இன்றைய மன்னா. இன்று ராஜ்ஜியத்தில் வாழ்தல். வேத வசனங்கள். ரோமர் பதினான்கு பதினாறு. ஆகையால் உங்கள் நன்மை தூஷிக்கப்பட இடங்கொடாதீர்கள். ரோமர் பதினான்கு பதினேழு. ஏனெனில் தேவனுடைய ராஜ்ஜியம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, மாறாக நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியில் சந்தோஷமுமாகும். மத்தேயு இருபத்தெட்டு இருபது. இதோ, யுகத்தின் முழுநிறைவு வரை சகல நாட்களும் நான் உங்களோடு இருக்கிறேன். ஊழியத்தின் வார்த்தைகள். ஒரு வகையில் ராஜ்ஜியம் இங்கே இருக்கிறது, மற்றொரு அர்த்தத்தில் ராஜ்ஜியம் வருகிறது. இது கர்த்தராகிய இயேசுவைப் போன்றது. ஒரு வகையில் கர்த்தராகிய இயேசு தாமே நம்மோடு இருக்கிறார். ஆனால் இன்னொரு வகையில் கர்த்தர் வருகிறார். கர்த்தர் உள்ளான வழியில் நம்முடன் இருக்கும்போது, அவர் இன்னும் ஒரு புறம்பான வழியில் வருகிறார். கர்த்தராகிய இயேசுவை நாம் விசுவாசிக்கிறோம் என்றும், அவர் நம்மில் இருக்கிறார் என்றும் மக்களிடம் கூறுவது இன்று அவசியமாயிருக்கிறது. ஆனால் கர்த்தர் புறம்பான வழியில் வந்து, இராஜ்ஜியத்தின் வெளியரங்கத்தை கொண்டுவரும்போது, மேற்கொண்டு எந்த விளக்கமும் தேவைப்படாது. ஒவ்வொருவரும் ராஜ்ஜியத்தை வெளியரங்கத்தில் காண்பார்கள். நீங்கள் ராஜ்ஜியத்தின் நிஜத்தில் இருந்தால், ஒரு கடை அல்லது உணவகத்தில் ஒரு காசாளரால் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கூடுதல் சில்லறையை நீங்கள் திரும்ப செலுத்திவிடுவீர்கள். நாம் இதைச் செய்யும்போது மற்றவர்களால் நம்மை புரிந்து கொள்ள முடியாது. இந்தச் சூழலை நாம் பயன்படுத்திக் கொள்ளாமல் இருப்பது அவர்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. இந்த கூடுதல் சில்லறையை திரும்ப செலுத்துவதும் மற்றவர்களை பயன்படுத்திக் கொள்ள மறுப்பதும் நமது கிறிஸ்தவ வாழ்க்கையில் ராஜ்ஜியத்தின் உள்ளார்ந்த நிஜத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு என்பதை மக்கள் புரிந்து கொள்ளவில்லை. இதுவே ராஜ்ஜியம் என்பதை உலக மக்கள் பார்க்க முடியாது. ஆனால் கர்த்தராகிய இயேசு திரும்பி வரும்போது இராஜ்ஜியத்தின் வெளியரங்கம் கொண்டுவரப்படும். அப்போது எல்லா மக்களும் இதுவே வெளியரங்கமான இராஜ்ஜியம் என்று கூறுவார்கள். ஆமென்.